விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் குறிப்பிட்ட இன்றைய தினம் இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய அறிக்கையானது வந்து சமர்ப்பிக்கப்படுவதாக காலை முதலே வந்து செய்திகள் வெளியாக இருந்துச்சு. முன்பே வந்து தொடர்பாக சரியான அறிவிப்புகள் வெளியாகல அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா கொண்டு வந்த காலகட்டங்களில் கடுமையான விமர்சனங்களுக்கு பிறகாக மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகாக ஒரு ஒரு ஜேபிசின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு இந்த இந்த மசோதாவானது வந்து அனுப்பப்பட்டிருந்தது. அதில் LOK SABHA மற்றும் ராஜ்யசபா உறுப்பினர்கள் வந்து இருந்தாலும் கூட அது சரியான ஒரு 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 விவாதம் வந்து செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் அதில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அதன் தொடர்ச்சியான கூட்டங்களில் ஜேபிசியினுடைய அந்த தலைவருக்கும் மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய டிஎம்சி கட்சியினுடைய த மிக முக்கியமான தலைவர், அதே போல திமுகவினுடைய மூத்த உறுப்பினர் ஆர் ராசா, அதே போல எம் எம் அப்துல்லா உள்ளிட்ட பலரும் வந்து இந்த கூட்டம் சரியாக நடைபெறுவதில்லை உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து குறிப்பிட்டு பத்திரிகைகள் வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி இன்று தாக்கல் செய்யப்பட்ட இந்த அறிக்கையின் தொடர்ச்சியாக கடுமையான எதிர்வினைகள் வந்ததன் பிறகாக தற்போது மாநில மன்னிக்கவும் மக்களவையானது வந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் ஒத்திவைக்க ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் தொடர்பான கூட்டுக்குழு அறிக்கையானது மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அமளி காரணமாக பத்து நிமிடங்கள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.